ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ராகி களி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ இதில் வந்துட்டு நமக்கு இவ்வளோ தண்ணி தேவையில்லை. ஸோ கொஞ்சம் சுடு தண்ணியை வந்து தனியாக ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிடணும். அதை எடுத்து வச்சிடலாம். அடுத்து ஒரு பாத்திரத்தில் ராகி மாவை கொட்டி அதில் பச்சை தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கட்டி இல்லாமல் நல்லா ஃபுல்லாக கரைச்சி விட்டுறணும். இப்போ நல்லா கரைச்சாச்சு. இதை வந்து இப்போ நம்ம தண்ணியை கொதிக்க வச்சோம் இல்லைங்களா, அதில் அடுப்பை சிம் பண்ணிவிட்டு வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கலைன்னா களி கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ உப்பு சேர்த்தோன்னா நல்லாயிருக்கும். நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மாவை அதில் ஊற்றிடணும். அடுப்பு ஃபுல்லாக சிம்மில் தான் இருக்கணும். ஊற்றி விட்டதுக்கப்புறமா இப்போ ஒரு பருப்பு மத்து இருக்கு இல்லையா, பருப்பு மத்தோட பேக் சைடு வச்சு நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ கிண்டிகிட்டே இருக்கிறப்ப பாருங்கள், மாவு நல்லா வெந்தது தண்ணி பா பாருங்கள் கெட்டியாக ஆரம்பிக்குது. மாவு அப்படியே வெந்து மேலே வந்துட்டுருக்கு. அடுப்பு சிம்லேயே வச்சுக்கோங்க, ஹை பண்ணாதீங்க. அதுக்கப்புறமா இப்போ இந்த ஸ்டேஜில் நமக்கு வேணுங்கிற அளவுக்கு மாவை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். நல்லா கெ கெட்டியாயிரும். அது கெட்டியாகிற வரைக்கும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ நம்மளால் மிக்ஸ் பண்ண முடியல அப்படிங்கிற அளவுக்கு இருக்குன்னா அதில் வந்து கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்சோம் இல்லைங்களா தனியாக சுடுதண்ணி, அந்த சுடுதண்ணியை ஊற்றி கிளறி விட்டுக்கலாம். இதே மாதிரி வேணுங்கிற அளவுக்கு மாவு போட்டு போட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சுடுதண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மாவு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ நமக்கு வந்து குக்கரில் வைக்க போகிறீங்கன்னா இப்போ இதை அப்படியே எடுத்து ஒரு மூடி போட்டு குக்கரில் ஒரு மூணு விசில் விட்டு எடுத்தீங்க அப்படின்னா நமக்கு களி ரெடி ஆயிரும். நான் இதை இப்படியே தான் பண்ண போகிறேன். நான் குக்கரில் வைக்க போகிறதில்ல. ஸோ என்ன பண்ண போகிறேன்னா இதை அப்படியே வந்துட்டு ஓரத்தில் ஒழுங்கு பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சிடணும். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும், எப்போவுமே ஹை பண்ணாதீங்க. அதுக்கப்புறமா மூடி எடுத்துட்டு ஒரு ரெண்டு கிளறு கிளறி மறுபடியும் மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு மூணு நிமிஷம் சிம்மில் இருக்கட்டும். அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சோம்னா என்ன ஆகும்னா அதில் எக்ஸஸாக இருக்கிற தண்ணியெல்லாம் எவாப்ரேட் ஆகி வெளியே போயிடும். ஸோ நமக்கு களி வந்து வேணுங்கிற அளவுக்கு கொஞ்சம் கெட்டிப்பதமாக கிடைக்கும். அடுப்பை மட்டும் ஹையில் வைக்கக்கூடாது. இது செய்யறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
நாங்கள் இப்போ களியை அப்படியே தட்டில் எடுத்து போட்டு சாப்பிட்றோம். உங்களுக்கு வேணும்னா ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு அதில் உருண்டை பண்ணி அதை உருண்டையாக வச்சு சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், களிக்கும் கூட கடலை சட்னி யாருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.